Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஞானசேகரன் anna university வழக்குங்கிறது அது சட்ட ரீதியாக அணுகிறதை விட அரசியல் ரீதியாக பல்வேறு விவாதங்களை அது எழுப்பியது. தொடர்ச்சியான விவாதம். யாரோ ஒரு சார் இருக்காராம், அந்த இந்த ஞானசேகரன் ஒண்ணுமே கிடையாதுங்க, இவன் ஒரு ஏவி விட்ட அம்புங்க, இவன் ஒரு கூலியாளுங்க, யாரோ யாரோ ஒரு சாருக்காகத்தான் இந்த பெண்களை அவர் இது பண்றாரு, இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காராம், யாரோ இது அவங்க திமுக காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல இருந்தோம், பாரதிய ஜனதா தரப்புல இருந்தோம். இந்த விஷயம் தானே சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு இவரு, இதுதானே சாட்டையால் அடிச்சது.
அண்ணாமலை. ஆமாம், சவுக்கால் அடிச்சுட்டார், சாட்டையால் அடிச்சுட்டார், அண்ணாமலை அடிச்சுக்கிட்டாரு. விஜய் போய் கவர்னரை பார்த்து என்ன என்ன பண்ணுன்னு கேட்டார்.
கவர்னரை பார்த்து உடனே இது என்ன பண்ணுங்கன்னு, அது நாலு நாளுக்கு முன்னாடி தான் ஆளுநரே தேவையில்லை, அதான் என் பெரியாரிய கொள்கைன்னாரு விஜய்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீ தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு.
ஆமா வழங்கியாச்சு.
ஐந்து மாதத்தில் கொடுத்துருக்கு. வேக வேகமாக நடத்தி முடிக்க அஞ்சு மாசத்துக்குள்ள ஒரு தீர்ப்பு, ஒரு குற்றம் செய்யப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்குது.
டோட்டலாவே அஞ்சு மாசம் தான். யார் அந்த சார்னு சென்னை முழுக்க அந்த முக்கிய இடத்துல பிளெக்ஸே வச்சுட்டாங்களே நம்ம ஏடிஎம்கேக்காரங்க.
ஒரு பெரிய ஐடி விங்கை வச்சு யார் அந்த சாருங்கிறத ட்ரெண்ட் பண்ணாங்க, யார் அந்த சாருங்கிறத பதாகை கூட சட்டசபைக்குள்ளே போனாங்க.
யார் அந்த சார்?
அந்த யார் அந்த சாருங்கிறத ஒரு ஹேஷ்டேக் மாதிரி பண்ணணும்னு தேவையில்லாமல் பல வேலைகள்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த யார் அந்த சாருங்கிறதுக்கு விடை வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு சாரே கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருக்கு ஃபோன் ரிங்கே வரல. பாக்கெட்டில் வச்சிருக்கிற ஃபோன் எடுத்து அவர் ஆமாம் சார் சொல்லுங்க சார் அப்படின்னு இந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக தான் பண்ணேன்
ரிங் வராம அப்படி சும்மா ஓகே சார், வைப்ரேஷன் வந்துச்சா?
நான், நீங்கள் சொல்லுங்க சார், எதுவுமே இல்லையா.
வைப்ரேஷன் எதுவுமே.
அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குமூலம் இன்னைக்கு அதை வந்து நீதிமன்றத்தில் வெட்ட வெளிச்சமாக அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்கார். நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. அவருடைய ஃபோன் ரிங்கே வரல, ஃபோனை எடுத்து மிரட்டினாரு. மிரட்டி வந்து ஆமாம் சார் சொல்லுங்க சார், பார்த்துடலாம் சார். அதாவது அந்த அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு படிக்கிற பெண்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு யார் பாஸ்? அங்கே இருக்கக்கூடிய காலேஜ் தான் பிரின்சிபாலோ ப்ரொஃபசர்ஸ் தான் பாஸ், அவங்க பேரை சொன்னா தான் பயப்படுவாங்கன்னு அந்த மாதிரி அந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறார். அப்போ இதோட இந்த இந்த கேஸில் முக்கிய ஆதாரம் என்னன்னா ஃபோன், மொபைல் ஃபோன். பதினோரு சாட்சியங்கள் விசாரிச்சிருக்கிறாங்க. அதில் முக்கிய சாட்சியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த ஃபோன் தான். இந்த ஃபோனை வந்து முழுவதுமாக ஐடி விங்கில் கொடுத்து, ஐடி டீமில் கொடுத்து முழுவதுமாக செக் பண்ணி பார்த்துட்டு இதில் எந்த விதமான என்னென்ன மாதிரியான தப்புகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாத்தையும் எவிடன்ஸாக இந்த கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி நீதிமன்றம் ஐந்து மாதத்துக்குள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. சாருங்கிறது யாரும் கிடையாது, அந்த சாரும் தான், அந்த பொறுக்கியும் தான், அந்த ரவுடியும் தான் அப்படிங்கிறது இவன் தாண்டா சாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீதிமன்றம் வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்கு.
டேய் சாரை கண்டுபிடிச்சாச்சுடா, இவன் தான்டா அந்த சாரு.
தமிழக அரசும் காவல்துறையும் செஞ்சிருக்கக்கூடிய இந்த துரிதமான வேலைகள், இதில் வாதாடியக்கூடிய அட்வொகேட் நீங்க சொல்றாங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கேஸ் இது. இந்த சாட்சிகளை நாங்கள் விசாரிக்கணும். சாட்சிகள் யாரு? அங்கே கூட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், anna university அந்த பிள்ளைய கூட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை விசாரிக்கணும். அவங்களுடைய பேர் வரக்கூடாது. அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக விசாரிக்கணும். விசாரிக்கிறப்ப பயந்துடக்கூடாது.
அவங்களுடைய எதிர்காலம் இருக்கு, இத்தனை இருக்கு. இத்தனையும் கருத்தில் கொண்டு சாட்சிகளை பதிவு செய்தோம். எங்களுக்கு பெரிய சேலஞ்சே அந்த அந்த சாட்சிகள் தான். நாங்கள் அப்ப இத்தனை சாட்சிகளும்
ஆமா, அதை பேரண்ட்ஸும் விரும்ப மாட்டான்.
விரும்ப மாட்டாங்க.
ஏய் நீ போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அது லூசு மாதிரி ஏதோ பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டுருவான்.
பிரச்சனை எல்லா பேரண்ட்ஸும் சொல்ற யதார்த்தமான அப்படி இருந்தும் அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி
இந்த இந்த கேஸ்ல அப்படிதான் ஆச்சு. இந்த டான்ஸ் கிளாஸ் அந்த அப்ப வந்து பேரண்ட்ஸே சொல்லலைங்கிறதானே இது.
கலாஷேத்ரா, ஆமா,
நடந்தாலும் நீ எதுக்குமா போற, உனக்கு நடக்கல விட்டுரு அப்படிங்கிற மாதிரி பயந்தாங்கன்னு தானே சொன்னாங்க.
அது பெரும் போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த கலாஷேத்ரா டான்ஸினுடைய டான்ஸ் மாஸ்டர் ஆசிரியரை கைது பண்ணாங்க.
அது
அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஒரு வார் இருக்குன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு த்ரெட் இருக்கு.
ஆமா ஆமா, ஒரு த்ரெட் இருக்கா, ஒரு த்ரெட்டு தான் மிகப்பெரிய த்ரெட்டு.
ஆமா, அப்படி இருந்துச்சு. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் நடந்தவுடனே தமிழக அரசும் சரி காவல்துறையும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணி அவன் சம்பந்தப்பட்ட இடத்துல எல்லாம் அவனை விசாரணை கூட்டு போனாங்க. அவன் அவன் வீட்டில் போய் லேப்டாப் கைது பண்ணாங்க. அவன் சம்பந்தப்பட்ட அத்தனை எலக்ட்ரானிக் டிவைஸையும் ரெக்கவரி பண்ணாங்க. அவன் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் விசாரணை பண்ணாங்க. இந்த பிள்ளைய கூட படிக்கிற எல்லாத்தையும் விசாரணை பண்ணி சாட்சியங்களை எடுத்துக்கிட்டு அந்த சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் ஒத்து ஒப்படைச்சிட்டு அந்த நீதிபதியும் அதை விசாரிச்சு சரி பார்த்துட்டு இன்னைக்கு முப்பது ஆண்டு காலம் இந்த இந்த தண்டனையை குறைக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை நீ கொடுத்துருக்காங்க. வாழ்நாள் முழுவதும், இப்போ நாற்பது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட வாழ்நாள் முழுவதும் இன்னும் முப்பது வருஷம் இருப்பான்னு தெரியல, வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு தீர்ப்பை இன்னைக்கு வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை சென்னை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இவங்க கேட்ட அந்த யார் அந்த சாருங்கிறது அவன் தான் அந்த சார். அந்த பொண்ணை ஏமாத்துறதுக்காக அவனா அந்த சாருங்கிற சார்னு ஒரு கேரக்டர் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி அந்த பொண்ணை மிரட்டுறதுக்கு மாதிரி பண்ணியிருக்கிறான். இந்த தீர்ப்பை வந்து தீர்ப்பவும் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் யார் சார் யார் சார்னு பேசலாம். இதுக்கு முன்னாடி அதிமுக இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவதற்கு அடிப்படை தகுதி கூட இல்லாத ஒரு நபர்கள். தருமபுரியில டூர் போயிட்டு வந்த கல்லூரி வேளாண் கல்லூரி மாணவிகளை பஸ்ஸோட எரிச்சாங்க. அந்த வழக்குல என்னாச்சு?
மூணு பேரையும் விடுவிச்சிட்டாங்க.
விடுவிச்சிட்டீங்க. அதுக்கு என்ன கேட்டீங்க? தெரியாம எரிச்சிட்டாங்க, பஸ்ஸுக்குள்ள ஆள் இருக்குது தெரியாம எரிச்சிட்டாங்கன்ற காரணத்தை காட்டி அந்த அத்தனை பேரும் ரிலீஸ் பண்ணீங்க. எப்ப அந்த அம்மா ஆட்சி காலத்தில் நடக்க போடப்பட்ட வழக்கு எடப்பாடி ஆட்சி காலத்துல விடுவிக்கப்பட்டாங்க, அத்தனை பேர் விடுவிக்கப்பட்டாங்க.
அது யாரோ ஒருத்தர் சொன்னாரு, அம்மா இருந்திருந்தா விடுவிச்சிருக்க மாட்டாங்கன்னா அதிமுக ஒரு விமர்சனம் வந்தது.
அப்போ ஒரு பெரிய விமர்சனங்கள் வந்துச்சு. அப்படிப்பட்ட பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் என்னன்னு தெரியல. இன்னைக்கு சொல்லப்பட்ட ஆளு அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பொள்ளாச்சி இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதியினுடைய பையன் தான் மெயின் சார் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது மறைக்கப்பட்டு இன்னைக்கு அந்த வழக்கும் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த ஆட்சி வந்த அப்புறம் அந்த வழக்கை வேகப்படுத்தி தண்டனை கொடுக்கப்பட்டது. அதை நம்ம நோட்டீஸ் பண்ணணும். அவ அதை சிபிஐக்கு மாற்ற சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ந்து எழுதுச்சு, பேசிச்சு, பெரிய போராட்டங்கள் வந்துச்சு. வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு மாற்றப்பட்டு வழக்குகளை துரிதப்படுத்தி இன்னைக்கு அந்த வழக்குலையும் நீ தமிழக அரசினுடைய பெரிய பங்கு இருக்கு. பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு கொடுத்ததையும் தமிழக அரசினுடைய சாட்சிகளும் சரி, பங்குகளும் சரி, தமிழ்நாடு போலீஸும் சரி மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த வழக்குக்கும் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ இத்தனை விஷயங்களுக்கு பிறகும் நீங்க திரும்ப திரும்ப அரசியல் அற்ப அரசியல் காரணங்களுக்காக யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்கறதுல எந்த விதமான இதில் யார் அந்த சார் ஞானசேகரன் தான் அந்த சாருங்கிறத இன்னைக்கு வந்து நீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்கு. அதுக்கு ஆதாரத்தோட, சும்மா போற போக்கு கிடையாது. பதினோரு சாட்சியங்களை விசாரிச்சிருக்காங்க. அவனுடைய எலக்ட்ரானிக் டிவைஸ், ஃபோன் இருக்கட்டும், லேப்டாப் இருக்கட்டும், அத்தனையும் விசாரணைக்கு உட்படுத்தி அதை அதனுடைய அதை சாட்சிகளாக எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த நீதிமன்றம் வந்து நீதி தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு, எல்லாருக்கும் ஒரு பாடமான தீர்ப்பு. அதை இன்னொரு தரப்புல சொல்றாங்க, இல்லை இல்லை யாரையும் மறைக்கிறதுக்காக தான் வந்து வேக வேகமாக விசாரணை நடத்துறாங்க. வேகமாக விசாரணை நடத்தினாலும் ஏன்டா வேகமாக விசாரணை நடத்துன்னு கேட்குறீங்க, விசாரணையை தாமதப்படுத்தினாலும் ஏன்டா தாம யாரை காப்பாத்துறீங்கன்னு கேட்கறது.
யாரை காப்பாத்திட்டு இருக்கிறதுக்கு?
இப்போ இது ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு வேற அரசியல் பண்றதுக்கு எதுவும் இல்லாமல் இதை இந்த டெம்ப்ளேட்டை எக்ஸ்பீரியான இந்த டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு தெரியுறாங்கன்னு தான் தெரியுது
இப்போ இதுல வந்து இனிமே யார் அந்த சார்னு சொல்றது நீதிமன்ற அவமதிப்பு. ஏன்னா நீதிமன்றத்துல தெளிவா அந்த சார் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு. இனி கேட்டீங்கன்னா அது கோர்ட் கண்டெம்ட்ங்கிற மாதிரி வருங்கிற அளவுக்குலாம் இதுல வந்து சொல்றாங்க.
பேசுறாங்க.
ஆனா இப்ப எல்லாரும் வந்து அந்த நேரத்துல சொன்னது, அந்த செல்போனை டெஸ்ட் பண்ணா முடிஞ்சிருமேப்பா, அந்த செல்போன்ல என்னங்க ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சுங்கிறாங்க, அவன் யார்கிட்டயோ பேசினாங்கிறாங்க, அந்த பொண்ணு பார்த்துச்சுங்கிறாங்களே, அந்த ஃபோனை டெஸ்ட் பண்ணா முடிஞ்சிருமே நாங்களே. அந்த ஃபோனை டெஸ்ட் பண்றதுக்கு இத்தனை மாதம் ஆச்சா, இல்லை அது ஏற்கனவே கோர்ட்ல சமர்ப்பிக்கப்பட்டதா?
இல்லை, அவன் அவனை கைது பண்ண உடனே முதல்ல அவன்கிட்ட இருந்து சீஸ் பண்ணது ஃபோன் தான். அப்புறம் அவனை வீட்டுக்கு போய் அவன் வீட்டில் யூஸ் பண்ண லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, வீட்டில் எதுவும் ஃபோன் வச்சிருக்கான், அவன் அவனோட எலக்ட்ரானிக் டிவைஸ் மொத்தம் எடுத்துட்டாங்க. மொத்தத்தையும் எடுத்துட்டு நீங்கள் ஒரே சாட்சிகளை மட்டும் சொல்லிட முடியாது. ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு அந்த அந்த ஃபோனை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. முதல்ல தமிழ்நாடு அளவில் கொடுப்பாங்க, அப்புறம் டெல்லியில் கொடுத்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதில் என்னென்ன அவன் மறைக்கப்பட்டிருக்கா, இதுக்கு முன்னாடி அவன் யார்கிட்ட பேசியிருக்கு, ஒரு ஃபோனில் வந்து டேட்டாஸ் ஓரளவுக்கு தான் இருக்கும், அவனுடைய சர்வரில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குல்ல, ஒரு பெரிய தீர்ப்பு கொடுக்க வேண்டிய விஷயம். சென்சிட்டிவான கேஸில் போகிற போக்கில் அவன் ஃபோனை வாங்கி பார்த்துட்டு யாருக்கு பேசியிருக்கான் யார்கிட்ட பேசுறேன்றதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி யார்கிட்ட பேசியிருக்கான், அவனுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட அவன் ஆறு மாசமா யார்கிட்ட பேசியிருக்கான், இதே வேலையா இருந்திருக்கானா, வேற யாருக்கு இது மாதிரி நடந்திருக்கா, வேற யாரையும் எடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்கானா, வேற யாரையும் வீடியோ எடுத்திருக்கானா, வேற யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க இல்லையா. ஒரு ஒரு குற்றத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க. அவன் குற்றவாளிகள் ஒருத்த மாட்டிட்டானா அவனுடைய அத்தனை எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் தோண்டி எடுத்து அதன் அடிப்படையில தான் நீங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
பாஸ்ட் பாஸ்ட் என்ன
அப்ப நீங்க போற போக்குல ஒரு விசாரணை அமைப்பவே நீங்க வந்து கேள்வி கேட்கறது கேள்விக்குறியாக்குற மாதிரியான விஷயம். அது விசாரணை அமைப்புங்கிறது ஒரு ஒட்டுமொத்த டீம், அது ஒரு பெரிய டீம். அதற்கு பின்னாடி அந்த காலேஜ் சேர்ந்த எல்லாரும் இப்போ இது பண்ணிருக்காங்க. அவன் வந்து என்னன்னா அந்த காலேஜுக்குள்ள அவன் போயிட்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா ஒய்ஃப் அங்கே வேலை பார்க்குதுன்றாங்க. அதனால கொண்டு போய் இறக்கி விடுறது கூட்டு வர்றதுனால அந்த காலேஜுக்குள்ள அந்த காம்பஸ்க்குள்ள அவன் ஈஸியாக போயிட்டு வந்ததுனால பா பார்த்தோம்.
எல்லாருக்கும் பார்த்தோன்னு தெரிஞ்ச முகம் என்ன சார் அப்படி மாதிரி. ஆ
அதனால அவன் மேல பெருசாக சந்தேகம் இல்லை. இவ்வளோ பேக்ரவுண்ட் பொறுக்கித்தனமான பேக்ரவுண்ட் இருக்கவன் அங்கே அடிக்கடி அவர் ஒய்ஃப் ஏன் விட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சொல்றேன், இதுக்கு விளக்கம். அவன் ஏன் அவ்வளோ பெரிய செக்யூரிட்டியான இடத்துல பிள்ளைங்க படிக்கிற இடத்துல ஒரு பொறுக்கி பையன் எப்படி போயிட்டோம்னா ஒய்ஃப் அங்கே வேலை பார்க்குதான், ஏதோ ஒரு வேலை பார்க்குது போல, இவங்க காலைல கொண்டு இறக்கி விடுறது கூட்டு வர்றது இந்த வேலையை செஞ்சிருக்கான். அப்போ ஒரு ஸ்டாஃபோடைய ஹஸ்பண்டு அப்படிங்கிறதுனால அவன் மேல பெருசா சந்தேகம் வரல.
ஸ்டாஃபோட ஹஸ்பண்டையோ ஒய்ஃபையோ உள்ள வராதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
எப்படி சொல்ல முடியும்? அவன் தான் வந்து இறக்கி விட்டு போறானே. ஒரு கண கண மனைவி கணவனோட வந்து இறங்கிட்டு போறப்ப பெருசா சந்தேகம் வராதுல்ல. அப்போ அதெல்லாம் அவன் அட்வான்ஸா ப பயன்படுத்திட்டான். அவனுக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பங்களே அட்வான்ஸா பயன்படுத்திட்டான். அவன் மேல பெரிய நிறைய குற்ற வழக்குகள் இருக்குங்கிறாங்க. அவன் அவனுடைய பேக்ரவுண்ட்லாம் பெருசா தப்பான பேக்ரவுண்டாக இருந்தாலும் கூட இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து வெளியே வர முடியாது, வாயில் முழுவதும் வெளியே வர முடியாது, முப்பது ஆண்டு காலம் தண்டனையை குறைக்க கூடாதுங்கிற கண்டிஷனோட தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதான் முக்கியமான பாயிண்ட். இவன் மேல அப்பீல் பண்ணாலும் தண்டனை குறைக்க முடியாது.
அப்படி இல்லையே, மேல் அப்பீல் போனா அதை தடுக்கிற உரிமை இந்த கோர்ட்டுக்கே உண்டா?
இல்ல இல்ல மேல அப்பீலுக்கு போவான், கண்டிப்பா போவான். அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போவான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான், தண்டனை மே போய் போவான். ஆனா தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது கடுமையான த தவறை செஞ்சிருக்கலாம், இந்த முப்பது ஆண்டு கால தண்டனையே குறைக்காதீங்கன்ற சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது நீதி உச்ச நீதிமன்றமோ இல்லை அடுத்து ஹைகோர்ட்டோ என்ன பண்ண போதுன்னு தெரியல. அவங்க எடுத்துக்கிறாங்களா இந்த வழக்கை? மேக்சிமம் இந்த மாதிரியான வழக்குகளே அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு இது பெரிய வந்து பெருசாக பிரபலியமான வழக்குகளை வந்து இப்போ பெரும்பாலும் நீதிமன்றம் அதை அதை வந்து ஆரம்பத்தில் அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்றாங்க. அந்த கேஸ் அட்மிட்டே பண்ணுறது கிடையாது. அது மாதிரி இந்த இந்த வழக்குகள்லாம் நிற்காதுன்னு நினைக்கிறேன். போனால் வந்து இதே தீர்ப்பை தான் அவங்க உறுதிப்படுத்துவாங்க. அப்போ வாழ்நாள் முழுவதும் ஞானசேகரன்ற அந்த நபர் வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு இன்னைக்கு வழக்கு துரிதப்படுத்திருக்கு. இது உடனே வந்து அவருக்கு தொடர்பு, இவருக்கு தொடர்பு, அந்த அரசியல்வாதி தொடர்பு. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவரோட போட்டோ எடுக்கிறதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து தொடர்புன்னு எப்படி சொல்ல முடியும்னு நம்ம கேட்கல. நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்டார். இவங்க போய் சாட்சியா வச்சாங்க, இவர் அவரோட போட்டோ எடுத்திருக்காரு.
அதுபோல ரஜினியோட எத்தனை பேர் போட்டோ எடுத்திருக்காங்க, சச்சின் டெண்டுல்கரோட
ஏதோ நீதிபதிக்கு என்ன கேட்டார்னா, ஏன் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் கூட நூறு பேர் போட்டோ எடுத்துக்கிறான், யார் எனக்குலாம் தெரியும், அதில் ஒருத்தர் குற்றவாளி அப்ப என் மேல குற்றம் சொல்லுவீங்களான்னு கேட்டார் நீதிமன்றத்துல நீதிபதி கேட்டார்.
நூறு பேர் யாரு எனக்கு தெரியும்
அப்ப இது ஏதோ யாரு கூட எடுத்த போட்டோவெல்லாம் வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கத்தின் மேல் ஒரு ஒரு காரணம் பண்ணணும்னு பண்ணாங்க. இன்னைக்கு அத்தனை குற்றச்சாட்டுகளும் இல்லை, இவர்கள் சொன்னது பூரா பொய். அரசியல் ரீதியாக ஒரு ஒரு வேலையை இவங்க செய்யறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக இவங்க ஒரு பிளானை போட்டாங்க. அது வந்து இல்லைன்னு இன்னைக்கு நீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்கு.
இல்லை. இப்போ இவங்க வந்து இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் திமுக காரர் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செஞ்சாங்க. திமுக காரர் ஒரு அப்படின்னு. அதற்கு ஞானசேகரங்கிற பேர்ல ஒரு திமுக காரர் இருக்காரு. அந்த ஞானசேகரன்ல இந்த ஞானசேகரனாங்க. இந்த ஞானசேகரன் திமுக காரரா இருக்கலாம், பொறுப்பு இல்லாம இருக்கலாம், ஆனா திமுகவோட தொடர்புடையவரா? அதைத்தானே அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது உண்மையா?
அதாவது இவர் இருக்க ஏரியா வந்து கோட்டூர்புரம் ஏரியா. கோட்டூர்புரத்தில் அந்த கெனாலை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியா. அது பல இடங்களில் புறம்போக்கான இருக்கும். இவர் இடமே புறம்போக்கிறன்னு சொல்லி அதை கூட சீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரியான ஏரியா. அந்த ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் விழா, அந்த மாதிரியான அடிக்கடி விழாக்கள் நடக்கும் அந்த ஏரியாக்குள்ள. அப்போ அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னா சைதாப்பேட்டை தொகுதியில் வருது. அது சைதாப்பேட்டை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்னா மாசு.
மாசு மாசு
மாசுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலையில் போனீங்கன்னா அவர் தொகுதிக்குள்ள ஏதாவது இடத்துல டிஷர்ட் பனியனோட ஓடிட்டு இருப்பார்.
அவர் அப்படியே கவனிப்பார், வாக்கிங் போயிட்டு.
வாக்கிங் போயிட்டு போய் அங்கே குப்பை எடுக்கிறாங்களா, இது எடுக்கிறாங்களா, தொகுதியில் என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு அஞ்சாறு பேரோட பார்த்துட்டே போவார். அது வேலையும் போகணும், அதே நேரத்தில் தன் வாக்கிங் போகணுங்கிறதுக்காக சைதாப்பேட்டை தொகுதி முழுவதும் போவார். அப்போ அந்த பகுதிகளில் வந்து அந்த பகுதியில் குடியிருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஞானசேகரன். அப்போ வரிசையாக போகிறப்ப அவங்களோட ஃபோட்டோ எடுப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு போட்டோவை காமிச்சிட்டு தான் அவங்க இவ்வளோ பேச்சு பேசுறாங்க. இவருக்கு வந்து அவர் கூட தொடர்பு, இவர் திமுக காரரு, இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் கூடயும் போட்டோ வச்சிருப்பான். இந்த ஜோசியக்காரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோட்டில் ஜோசியம் வைக்கிறவன் எல்லாரும் கூடயும் போட்டோ எடுத்து வச்சிருப்பான். அவருக்கு ஜோசியம் பார்த்துருப்பான், ஜாக்கி ஜானுக்கு ஜோசியம் பார்த்துருப்பான், சூப்பர் ரஜினிகாந்த் ஜோசியம் பார்த்துருப்பான்.
இந்த படத்துல சூர்யா படம், விக்ரமன் டைரக்ஷன், உன்னை நினைத்தா, அந்த படத்துல ஜோசியக பார்த்தா ரஜினிகாந்த் இது இவரு வயசை வச்சு
ஆமா, ஒண்ணே நடந்து அது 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 ரியல். அது அந்த மாதிரி இந்த மாதிரி தவறு செய்யறவனுங்க எந்த ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சி இருக்கக்கூடியவர்களோட ஒரு போட்டோ எடுத்து ஒட்டிக்கிடுவாங்க. ஒயின் ஷாப்ல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த அந்த போட்டோ மாட்டிப்பான். அந்த மாதிரி இவன் அந்த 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 ஏரியாவுக்குள்ள அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அந்த பகுதிக்கு ஏதாவது நிகழ்ச்சிக்கு வர்றப்ப அவர் கூட ஒரு போட்டோ எடுத்துருக்கான். அந்த போட்டோவை தான் அவங்க திரும்ப திரும்ப காட்டுறாங்க. வேற நீங்க ஆதாரத்தை அவங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியும் உங்களால,
இல்லை, திமுகவோட வேற எந்த தொடர்பும் கிடையாது.
வேற எந்த தொடர்பும் இல்லை.
அந்த தொகுதியில் இருப்பவர், மாசுவோட தொகுதியில் இருப்பவர்,
மாசுவோட தொகுதியில் இருப்பவர், அந்த மாசு அந்த தொகுதி முழுவதுமே ப பரவலாக போகக்கூடியவர், ரெகுலராக போகக்கூடியவர். எந்த நிகழ்ச்சினாலும் எந்த பொதுவாகவே சட்டமன்ற இந்த மாதிரியான உறுப்பினர்களாக இருக்கும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும், அந்த தொகுதியை சேர்ந்தவங்களுடைய எல்லா நிகழ்ச்சிக்கும் போவாங்க. அவன் எது மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட, ஜெயக்குமார் ஏடிஎம்கே இருக்காருன்னா அவர் எல்லா வீட்டு நிகழ்ச்சிக்கும் போவார், போய் பாட்டு பாடிட்டு வருவார்.
ராயபுரம் ராயபுரத்துல எங்க இருந்த
ராயபுரம் மட்டும் இல்லை, கட்சிக்காரராக இருக்கட்டும், தெரிஞ்ச ஆட்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், அவர் கூட பழகிட்டீங்கன்னா சார் வாங்கினா வந்துடுவார்.
வந்து பாட்டெல்லாம் பாடுவார்.
பாண்டு பார்த்தா பாட்டி அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி சந்தோஷமா இருந்துட்டு போவார். அந்த மாதிரி ஒரு நபர். அந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துறது அதுதான். நீங்க அரசியல்வாதிக்கு செய்யுங்க செய்ய ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய வீட்டுக்கு போகணும், அவங்க நிகழ்ச்சிக்கு போகணும், நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை அவங்க நிற்கணுங்கிறதான் பெரும்பாலும் மக்கள் பார்க்குறாங்க. அது எல்லா அரசியல்வாதிகளும் இப்போ கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ ச சைதாப்பேட்டை தொகுதியில் வரக்கூடிய ஒரு பகுதி, அங்கே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு, அது ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் அவங்க வந்து பேசினாங்க. அது எல்லாமே இன்னைக்கு இல்லை, அத்தனையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஐடிவியை வச்சு இவர்கள் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அன்னைக்கு அத்தனையும் பொய்யுங்கிறத நீதிமன்றம் நிரூபிச்சிருக்கு.
ஆனா இந்த சம்பவம் நடந்தப்பயே இல்லைங்க, ஃப்ளைட் மோட்ல போட்டு பேசுறான், ஃப்ளைட் மோட்ல போட்டு தான் அவன் பேசுனாங்க, சா யார்ட்டையும் அவன் பேசவே இல்லைங்க அப்படின்னாங்களே. அப்ப அப்பயும் இந்த பொண்ணு தானே சாட்சி சொல்லுச்சு. இப்ப அந்த பொண்ணு வந்து யார்ட்டையும் பேசல, ரிங் வரல.
இந்த மெயின் மெயின் விட்னஸே இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு தான்.
ஆமா, இல்ல அப்பயும் அந்த பொண்ணு வந்து யார்ட்டையோ பேசுனாங்கிறது இந்த பொண்ணு கொடுத்த வாக்குமூலத்துல தானே அந்த வார்த்தை பரவுச்சு.
ஆமா,
ஓகே சார், ஓகே சார், அந்த சாருக்காண்டி தான் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு இந்த பொண்ணு சொன்னதா தானே பரவுச்சு.
அதாவது என்ன நடந்திருக்குன்னா, டக்குன்னு ஃபோன் எடுத்து, ஆமாம் சார் நான் சொல்கிறேன் சார், நான் கொண்டு வந்துடுறேன் சார், ஏதோ அந்த பொண்ணை மிரட்டிருக்கான். உடனே அந்த பொண்ணை கேட்டோடனே, ஆமாம் இவர் ஒருத்தர் ஃபோன் எடுத்தாரு மிரட்டினாருன்னு. அடுத்து போலீஸ் விசாரணை இருக்கும்ல, ஃபோன் வந்துச்சா, ரிங் அடிச்சிச்சா, சவுண்டு கடிச்சா, இல்லை அங்கே அவங்க பேசுறது உனக்கு ஏதாவது காதில் விழுந்துச்சா, இதெல்லாம் என்கொயரியில் வர்றப்ப இல்லை இல்லை ரிங்கே வரல அப்படின்னு அந்த ஒரு பதட்டத்தில் சொல்கிறது தான்.
சவுண்டு கேட்டுச்சா,
பதட்டத்தில் சொல்லிடுவாங்க.
நீங்களே டக்குன்னு ஃபோன் எடுத்து பேசுறீங்கன்னா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கீங்க போல தான் நான் நினைப்பேன்.
அப்போ உங்களை திருப்பி திருப்பி ரீகால் பண்ணுறப்ப, ஆமாம் அவருக்கு ரிங்கே வரலையே அப்படிங்கிற மாதிரி விசாரணையில அந்த பொண்ணு உண்மையை சொல்லியிருக்கு.
ரிங்கே வரல எடுத்தாரு.
ஆமா ரிங்கு வரல, வெறும் ஃபோனை மட்டும் எடுத்து காதில் வச்சு பேசினாரு அப்படின்னா, அவன் ஃபோனை வாங்கி பார்க்குறப்ப அந்த நேரத்துக்கு யார்கிட்ட பேசியிருக்கிறான், அவன் ஃபோனை முழுவதுமாக செக் பண்ணுறாங்க. முழுவதுமாக செக் பண்ணுறப்ப பாஸ்ட்டு உள்ள கால் ஹிஸ்ட்ரிலாம் செக் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி யார்கிட்ட பேசிருக்காங்க, யார்ட்டையுமே இல்லை. அப்போ அந்த நேரத்தில் இவனுக்கு யார் வந்திருக்காங்க டவரில் வச்சு செக் பண்ணலாம். ஃபோனே மிஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அந்த ஆறு டு ஆறரைக்குள்ள அவன் யார்கிட்ட பேசியிருக்காங்க டவரில் சம்மந்தப்பட்ட அந்த கம்யூனிகேஷன் நிறுவனத்தில் ஒரு ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே கொடுத்துருவாங்க. அந்த போலீஸ் தரப்பில் உடனே வாங்கிடுவாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறப்ப அவன் யார்ட்டையும் பேசலை, ஃபோனே வரல. ஃபோனை வந்து அந்த நேரத்தில் டிஸ்டர்பாக இருக்குன்னு ஃப்ளைட் மோடில் போட்டிருக்காரு அவர். அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணிடக்கூடாது, ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கான்.
யாரும் ஃபோன் பண்ணிடக்கூடாது, ஃப்ளைட் மோட்ல.
ஃப்ளைட் மோடில் போட்டு தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறான். அதை வந்து இப்போ விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டு விசாரணையை வந்து அந்த சாட்சிகளோடு உறுதிப்படுத்திருக்காங்க. அவன் ஃபோனோட ஃபோன் ஹிஸ்ட்ரி, ஃபோனில் வந்த கால்ஸு எல்லாத்தையும் சாட்சிகளின் அடிப்படையில் கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நீதிமன்றம் கொடுத்துருக்கு.
சரி, இந்த வழக்கெல்லாம் இந்த ஆட்சியில் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்தாங்க, இந்த கொடநாடு கொலை வழக்கு நாங்கள் துரிதப்படுத்துவோம் அப்படின்னாங்க. அது ஏன் தாமதமாகுது? ஆனால் அப்பப்போ சொல்கிறாரு, இப்போ கூட கொடநாடு கேஸ் எங்ககிட்ட தான் இருக்குது, இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அமைச்சர் சொன்னார்.
இல்லை, கொடநாடு கேஸுங்கிறது ஒரு செயின் லிங்க் மர்டர் மாதிரி. அங்கே ஒரு காவலாளி கொல்லப்படுறான், டிரைவர் கொல்லப்படுறான், சாட்சி சொன்ன போன ஃபேமிலியோட கொல்லப்படுறான். கொல்லப்படுறான்னா ஆக்சிடென்ட்டான்னு தெரியல, காவலாளி வந்து ஆக்சிடென்ட்டா சேர்த்து தெரியல. பல மர்ம முடிச்சுகள் நிறைந்த ஒரு பெரிய நாவல் மாதிரி இருக்கு கொடநாடு கேஸுங்கிறது. அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தாலும் விசாரிக்கணும்ல. சாட்சி சொன்னவர் வந்து ஃபேமிலியோட போகிறப்ப இறந்து போகிறப்ப ஆக்சிடென்ட், அது ஆக்சிடென்ட்டா கொலையா? இப்போ கா அந்த காவலாளியாக இருந்தோம் அவன் அவன் வந்து கொலை பண்ணப்பட்டானா ஆக்சிடென்ட்டா? சிசிடிவி கேமராலாம் எங்கே போச்சு? இதை பற்றி அந்த அது ஒரு தனி எபிசோடாக பேசலாம். செயின் லிங்க் மர்டர் மாதிரி நடந்திருக்கு. இதை இதை தொட்டு இதை தொட்டு இதை தொட்டு அப்போ வந்து விசாரணை வந்து பெருசாக போகணும்ல.
ஆனால் அது போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு, ரொம்ப சிவியராக போயிட்டு இருக்கு. சம்மந்தப்பட்ட ஆட்களை அப்பப்போ பண்றாங்க.
ஏன்னா கொடநாடு வழக்கு விசாரிங்கன்னு ஓபிஎஸ்லாம் சட்டசபையில் போராட்டம் நடத்துறாரு.
ஆமா ஆமா போராட்டம்.
ஓபிஎஸ்ஸே போராட்டம் நடத்துறாரு.
ஓபிஎஸ் கோவப்பட்டார்.
என்ன அதை நீங்க என்ன முடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஓபிஎஸ் நடிச்சுறாரு.
வண்டிக்கேவா இல்ல, அது ஒரு பெரிய கேஸ். பல கொலைகள் நடந்திருக்கு, பல திருட்டுகள் நடந்திருக்கு, சிசிடிவி உடைக்கப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான முன்னாள் முதலமைச்சருடைய பங்களாவில் நடந்த விஷயம் அப்படிங்கும்போது அந்த ஒவ்வொரு பாயிண்ட் ரெண்டு கேரளா தமிழ்நாடுடைய ஜாயிண்ட் இருக்குது அந்த வழக்கு. அது அது ஒரு சிக்கல் இருக்கு. ஆனால் பாதி சில குற்றவாளிகள் கேரளா மாநிலம் சேர்ந்தவங்க, சஜீவன்றலா பார்ட்டில் கேரளா மாநிலம் சேர்ந்து ரெண்டு ரெண்டு மாநில போலீஸ் சேர்ந்து விசாரிக்கணும் சில சில கேஸ் சில இடங்கள்ல. அப்படிங்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் அது. ஆனால் கொஞ்சம் துரிதப்படுத்தி சொன்னாங்கன்னா தேர்தலுக்குள்ள அதுக்கு தீர்ப்பு சொன்னால் அதுவும் வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா இந்த செல்போன் டவர் ரகசியம், பதினோரு சாட்சிகள், அந்த பொண்ணே சார்னு சொன்னாங்கன்னுலேருந்து அந்த பொண்ணே செல்போன் யாரும் கூப்பிடலன்னு சொன்னது வரையும் இந்த ஐந்து மாதங்களில் என்னென்ன நடந்தது, சட்ட ரீதியாக இது எப்படி அணுகிறார்கள், போலீஸ் விசாரணையில் எப்படியெல்லாம் கொண்டு போனது, அதுவும் இந்த விசாரணையில் உள்ள கிரிட்டிக்கல் இஷ்யூ, பசங்க படிப்பு, பொண்ணுங்க முகம் தெரியக்கூடாது, அந்த பொண்ணுங்களுக்கு அரசியல் ரீதியான ஆபத்து வந்துடக்கூடாது, விசாரிச்சதும் தெரியக்கூடாது, ஆனால் விசாரித்த குறிப்புகள் வேணும், சொன்னவங்க பேர் பதியக்கூடாது, முகம் பதியக்கூடாது, என்ன டிபார்ட்மெண்ட் தெரியக்கூடாது. இவ்வளோ கிரிட்டிக்கலான விஷயத்தை ஐந்து மாதத்தில் இவர்கள் முடித்திருக்கிறார்கள். என்னென்ன அரசியல் இதில் நடந்திருக்கிறது, இனி என்னெல்லாம் நடக்க முடியும், நடக்கக்கூடாது என்பதையும் சட்ட ரீதியாக ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சுக்க. நன்றி.